இமயமலையின் பிரமிக்க வைக்கும் அழகுக்கு மத்தியில் அமைந்திருக்கும் ஜம்மு காஷ்மீரின் அழகிய மலைவாசஸ்தலமான பஹல்காம் அமைதியை தேடும் சுற்றுலா பயணிகளுக்கு நீண்ட காலமாக ஒரு சரணாலயமாக இருந்து வருகிறது. அதன் பழமையான நிலப்பரப்புகள், மின்னும் நதிகள் மற்றும் பசுமையான புல்வெளிகள் உலகம் முழுவதிலுமிருந்து பார்வையாளர்களை ஈர்த்து நகர வாழ்க்கையின் சலசலப்பில இருந்து ஓய்வு தேடுகின்றன. இருப்பினும் ஒரு துரதிருஷ்டவசமான நாளில் இந்த சொர்க்கத்தின் அமைதி ஒரு கொடூரமான பயங்கரவாத செயலால் சிதைக்கப்பட்டது. இந்தியாவின் ஆன்மாவில் ஒரு வடுவை ஏற்படுத்தியது. இந்த அமைதியான நகரத்தின் அமைதி ஒரு பயங்கரமான பயங்கரவாத தாக்குதலால் கொடூரமாக குறுக்கிடப்பட்டது. மிகவும் அமைதியான இடங்கள் சூட வெறுப்பு மற்றும் வன்முறையின் கொடுமைக்கு எவ்வளவு பாதிக்கப்படக்கூடியவை என்பதை நினைவூட்டது. மலைகளின் அமைதி பள்ளத்தாக்கு முழுவதும் எதிரொலித்த துக்கம் மற்றும் விரக்தியின் அழுகைகளுக்கு முற்றிலும் மாறாக இருந்தது. தாக்குதல் பற்றிய செய்தி பரவியதால் அமைதி மற்றும் பாதுகாப்பின் அடித்தளத்தை அசைத்து உலகம் திகிலுடன் பார்த்தது. இந்த கட்டுரை பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலின் மையத்தில் ஆராய்கிறது. அதன் பேரழிவு தாக்கம், வெளிவந்த நிகழ்வுகள் மற்றும் பிராந்திய இந்தியன் அரசியல் நிலப்பரப்பை தொடர்ந்து வடிவமைக்கும் எதிரொலிகளை ஆராய்கிறது. இந்த சோகத்தின் சிக்கல்களை நாங்கள் வழிநடத்தும் போது புலனாய்வு தோல்விகள், அரசியல் பழிவாங்கும் விளையாட்டு மற்றும் இந்த பயங்கரவாத செயலுக்கு சர்வதேச பதில் ஆகியவற்றை ஆராய்ந்து எங்களுடன் சேருங்க. கனரக ஆயுதம் ஏந்திய பயங்கரவாதிகள் பஹல்காமில் இறங்கி சந்தேகத்துக்கு இடமில்லாத பொதுமக்கள் மீது வன்முறையின் அலையை ஏவிட்டதால் பள்ளத்தாக்கின் அமைதி ஒரு நொடியில சீரழிக்கப்பட்டது. அதிநவீன ஆயுதங்களுடன் ஆயுதம் ஏந்திய பயங்கரவாதிகள் ஒரு கூட்ட நெரிசலான சந்த பகுதியை குறிவைத்து ஒரு சாதாரண நாளை கற்பனை செய்ய முடியாத குழப்பம் மற்றும் படுகொலைகளின் காட்சியை மாற்றினர். தாக்குதலின் கொடூரமான படத்தை கண்மூடித்தனமாக சாட்சிகள் சித்தரித்தனர். காற்றை துளைத்த துப்பாக்கி சூட்டின் காது கேளாத சத்தத்தை நினைவு கூர்ந்தனர். பள்ளத்தாக்கு வழியா அதிர்ச்சி அலைகளை அனுப்பினர். பீதியடைந்த சுற்றுலா பயணிகளும் உள்ளூர்வாசிகளும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடினர். துப்பாக்கி சூட்டில இருந்து தப்பிக்க விரக்தியடைந்தனர். தாக்குதல் நடத்தியவர்கள் வெறுப்பா முகங்கள் கோணிக்கொண்டு எந்த கருணையும் காட்டாமல் சூட்டத்தில கண்மூடித்தனமா துப்பாக்கி சூடு நடத்தினர். தாக்குதலின் பின்விளைவு முற்றிலும் பேரழிவின் ஒரு காட்சியா இருந்தது. ஒரு காலத்தில் துடிப்பான சந்தை இரத்தம் மற்றும் குப்பைகளின் காட்சியா குறைக்கப்பட்டது. துப்பாக்கி தூளின் வாசனையால் காற்று கனமாய் இருந்தது. காயமடைந்தவர்களின் அழுகுரலாலும் அன்புக்குரியவர்களை இழந்தவர்களின் அழுகையாலும் மட்டுமே அமைதி உடைந்தது. ஒவ்வொரு மணி நேரமும் உயிரிழப்புகள் அதிகரித்து சோகத்தின் அளவை பற்றிய ஒரு பயங்கரமான படத்தை வரைந்தது. மொத்தத்தில் ஒரு நேபாள் நாட்டவர் உட்பட இருபத்தாறு அப்பாவி உயிர்கள் துயரமா பறிக்கப்பட்டன. சிதைந்த குடும்பங்கள் மற்றும் துக்கத்தில் இருக்கும் ஒரு தேசத்தை விட்டு சென்றன.
பஹல்காம் தாக்குதலின் கொடூரத்தை நாடு சமாளித்தபோது சோகத்துக்கு வழிவகுத்த நிகழ்வுகள் மற்றும் அதை தடுக்க முடியுமா என்பது குறித்து கேள்விகள் எழுந்தன. புலனாய்வு தோல்விகள் மற்றும் பாதுகாப்பு குறைபாடுகள் பற்றிய கிசுகிசுக்கள் வெளிவரத் தொடங்கின. நிலைமையை அரசாங்கம் கையாண்டது குறித்து சந்தேகத்தின் நிழலை ஏற்படுத்தியது. எதிர்க்கட்சியின் முக்கிய நபரான காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அரசாங்கத்தின் மீது கடுமையான தாக்குதலை தொடங்கினார். முக்கியமான புலனாய்வு எச்சரிக்கைகளை புறக்கணித்ததாக அவர்கள் மீது குற்றம் சாட்டினார். மூன்று நாட்களுக்கு முன்பு பஹல்காமில் நடக்கவிருக்கும் தாக்குதல் பற்றி புலனாய்வு அமைப்புகளுக்கு குறிப்பிட்ட தகவல்கள் கிடைத்ததா கார்கே தெரிவித்தார். இந்த அறிவுடன் ஆயுதம் ஏந்திய அரசாங்கம், குறிப்பாக அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் இருப்பதால், அப்பகுதியை பாதுகாக்க போதுமான நடவடிக்கைகளை எடுக்க தவறியது ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பினார். தீயில் எண்ணெய் ஊற்றிய கார்கே, தாக்குதலுக்கு சில நாட்களுக்கு முன்பு பிரதம மந்திரியின் காஷ்மீர் பயணம் திடீரென மாற்றப்பட்டதை சுட்டிக்காட்டினார். புலனாய்வு அறிக்கைகளை அறிந்த அரசாங்கம் சாதாரண குடிமக்களின் உயிர்களை விட பிரதம மந்திரியின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்க தேர்ந்தெடுத்தது. இந்த சூற்று நாடு முழுவதும் அதிர்ச்சி அலைகளை அனுப்பியது. பஹல்காம் தாக்குதல் இந்தியா முழுவதும் அதிர்ச்சி அலைகளை அனுப்பியது. கோபத்தையும் துக்கத்தையும் சமமாக தூண்டியது. அப்பாவி உயிர்களை இழந்ததில் இருந்து இன்னும் தத்தளித்து வரும் நாடு பதில்களையும் பொறுப்பு கூறலையும் கோரியது. பயங்கரவாதிகள் மீதான பொதுமக்களின் கோபம் தெளிவா தெரிந்தது. அவர்களின் செயல்களின் கோழைத்தனத்தால் தூண்டப்பட்டது. தாக்குதல் நாடு முழுவதும் தலைப்பு செய்திகள்ல ஆதிக்கம் செலுத்தியது. பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது துக்கத்தில மூழ்கிய குடும்பங்களின் இதயத்தை உலுக்கும் படங்களை செய்தித்தாள்கள் வெளியிட்டன. தொலைக்காட்சி சேனல்கள் ஈவி போர் மணி நேரமும் கவரேஜை வழங்கின. தாக்குதலுக்கு வழிவகுத்த நிகழ்வுகளை பிரித்தெடுத்து அரசாங்கத்தின் பதிலை பகுப்பாய்வு செய்தன. சமூக ஊடகங்கள் சூட்டு துக்கத்தை வெளிப்படுத்தும் ஒரு தளமா மாறியது. குடிமக்கள் தங்கள் இரங்கலை வெளிப்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரினர். பாதுகாப்பு குறைபாடுகள் மற்றும் மிகவும் வலுவான பயங்கரவாத எதிர்ப்பு உத்தியின் தேவை குறித்தும் நாடு தழுவிய விவாதத்தை இந்த தாக்குதல் தூண்டியது. பாதுகாப்பு வல்லுநர்களும் ஆய்வாளர்களும் தொலைக்காட்சியை தோன்றி தாக்குதலுக்கு வழிவகுத்த நிகழ்வுகளை ஆராய்ந்து அத்தகைய சோகம் நிகழ அனுமதித்த தோல்விகளை எடுத்துரைத்தனர். பொது சொற்பொழிவு வளர்ந்து வரும் அமைதியின்மை மற்றும் பாதுகாப்பை வழங்குவதிலும் அதன் குடிமக்களை பாதுகாப்பதிலும் அரசாங்கத்தின் திறன் மீதான நம்பிக்கையின்மை ஆகியவற்றை பிரதிபலித்தது.
ஐந்தாவது பகுதி ஆபரேஷன் சிந்தூர், இந்தியாவின் பதிலடி தாக்குதல். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பொறுப்பானவர்களுக்கு ஒரு வலுவான செய்தியை அனுப்ப தீர்மானித்த இந்தியா விரைவான மற்றும் தீர்க்கமான பதிலடி தாக்குதலை தொடங்கியது. ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிடப்பட்ட இந்த நடவடிக்கை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அப்பால் உள்ள பயங்கரவாத உள்கட்டமைப்பை குறிவைத்தது. இது இந்தியாவின் பயங்கரவாத எதிர்ப்பு முயற்சிகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை குறிக்கிறது. பிரதமரின் நேரடி மேற்பார்வையில் இந்திய விமானப்படை ஒன்பது அடையாளம் காணப்பட்ட பயங்கரவாத ஏவுதளங்கள் மற்றும் பயிற்சி முகாம்கள் மீது துல்லியமான வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. மிகவும் ரகசியமாக திட்டமிடப்பட்ட இந்த நடவடிக்கையில் ஆயுதப்படைகளின் பல்வேறு பிரிவுகளுக்கு இடையே ஒருங்கிணைந்த முயற்சி அடங்கும். இது இந்தியாவின் இராணுவ வலிமையையும் அதன் இறையாண்மையை அச்சுறுத்த துணிந்தவர்களை தாக்கும் Entschlossenheitையும் வெளிப்படுத்துகிறது. இந்திய விமானப்படை அதன் மிகவும் மேம்பட்ட போர் விமானங்களை துல்லியமா வழிநடத்தப்பட்ட வெடிமருந்துடன் ஆயுதம் ஏந்தி குறைந்தபட்ச இணை சேதத்தை உறுதி செய்தது. புலனாய்வு புள்ளிகளின் அடிப்படையில கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இலக்குகள் முற்றிலும் அழிக்கப்பட்டன. இப்பகுதியில செயல்படும் பயங்கரவாத உள்கட்டமைப்புக்கு கடுமையான அடியை ஏற்படுத்தியது. ஆறாவது பகுதி பாகிஸ்தானின் பதில், பதற்றமான சூழலில் ஒரு தேசம். இந்தியாவின் பதிலடி தாக்குதல் பற்றிய செய்தி பாகிஸ்தான் முழுவதும் அதிர்ச்சி அலைகளை அனுப்பியது. ஆபரேஷன் சிந்தூரின் பின்விளைவுகளை அந்த நாடு சமாளித்தது. இந்திய விமானப்படையின் நடவடிக்கையின் விரைவுத்தன்மை மற்றும் துல்லியத்தால் கவனக்குறைவாக சிக்கிய பாகிஸ்தான் அரசாங்கம் சேதத்தை மதிப்பிடுவதற்கும் ஒரு பதிலை உருவாக்குவதற்கும் முயன்றது. பாகிஸ்தானின் உடனடி எதிர்வினை மறுப்பா இருந்தது. அரசாங்க அதிகாரிகள் ஆரம்பத்தில் வான்வழி தாக்குதல்களின் தாக்கத்தை மதிப்பிட்டனர். இருப்பினும் அழிவின் ஆதாரங்கள் அதிகரித்ததால் பாகிஸ்தான் தாக்குதல்களை ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவை எந்த குறிப்பிடத்தக்க சேதத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று கூறினாலும் பாகிஸ்தான் இராணுவம் வலிமையின் பிம்பத்தை வெளிப்படுத்த ஆர்வமாக அவர்கள் தேர்ந்தெடுத்த நேரத்திலும் இடத்திலும் பதிலடி கொடுப்போம் என்று சபதம் செய்தது. இது இரண்டு அணு ஆயுதம் ஏந்திய அண்ட நாடுகளுக்கு இடையிலான பதற்றங்களை மேலும் அதிகரித்தது. தாக்குதல்களுக்கு பிறகு பாகிஸ்தான் தனது வான்வெளியை நாற்பத்தெட்டு மணி நேரம் மூடியது, அனைத்து வணிக விமானங்களையும் தரையிறக்கியது மற்றும் விமான போக்குவரத்தை முடக்கியது. முக்கிய நகரங்களில் உள்ள விமான நிலையங்கள் உட்பட முக்கிய விமான நிலையங்கள் உயர் எச்சரிக்கையில் வைக்கப்பட்டன. இது அதிகரித்த பாதுகாப்பு அச்சுறுத்தலை பிரதிபலிக்கிறது. பாகிஸ்தான் ரூபாய் அமெரிக்க டாலருக்கு எதிராக சரிந்தது. இது நாட்டை பிடிச்ச பொருளாதார நிச்சயமற்ற தன்மை பிரதிபலிக்குது.
ஏழாவது பகுதி உலகம் கவனிக்கிறது. சர்வதேச எதிர்வினைகள் மற்றும் இராஜதந்திர முயற்சிகள். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலும் இந்தியாவின் அடுத்தடுத்த பதிலடி தாக்குதலும் சர்வதேச சமூகம் முழுவதும் அதிர்வலைகளை அனுப்பியது. உலக தலைவர்களிடமிருந்து கண்டனங்களை ஈர்த்தது மற்றும் இராஜதந்திர நடவடிக்கைகளின் சீற்றத்தை தூண்டியது. சர்வதேச சமூகம் நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து மேலும் மோதலை தடுக்க இந்தியாவும் பாகிஸ்தானும் உரையாடலில் ஈடுபட வேண்டும் என்று வலியுறுத்தி கட்டுப்பாடு மற்றும் பதற்றத்தை குறைக்குமாறு அழைப்பு விடுத்தது. இப்பகுதியில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் அமெரிக்கா பஹல்காம் தாக்குதலை வன்மையாக கண்டித்தது. ஹான் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்தது மற்றும் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராட இந்தியாவுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியது. ஐக்கிய இராச்சியம் இந்தியாவுடனான ஒற்றுமையை வெளிப்படுத்தி பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒரு சாக்கிய முன்னணியை அழைப்பு விடுத்தது. ஃபைவ் பாகிஸ்தான் அதன் எல்லைக்குள் பயங்கரவாத பாதுகாப்பான புகலிடங்களை அக்கற உறுதியான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வலியுறுத்தியது. இந்தியாவின் நீண்டகால நட்பு நாடான ரஷ்யா தாக்குதல் குறித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்தது மற்றும் குற்றவாளிகளை நீதிக்கு கொண்டு வருவதற்கு முழுமையான விசாரணை நடத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியது. சீனா இரு தரப்பினரும் கட்டுப்பாட்டை கடைபிடிக்குமாறு வலியுறுத்திய அதே வேளையில் உரையாடல் மற்றும் மோதலுக்கு அமைதியான தீர்வு காண வேண்டும் என்று அழைப்பு விடுத்தது. எட்டாவது பகுதி அரசியல் போர்க்களம், எதிர்வினைகள் மற்றும் எதிர்வினைகள். பஹல்காம் தாக்குதலும் அதன் பின்விளைவும் இந்தியாவில் ஒரு அரசியல் புயலை தூண்டியது. ஆளும் பாஜ அரசாங்கமும் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் காங்கிரசும் வார்த்தை போரில் ஈடுபட்டன. தாக்குதல் அரசியல் சொற்பொழிவின் மைய புள்ளியா மாறியது. இரு தரப்பினரும் அரசியல் ஆதாயத்திற்காக சோகத்தை பயன்படுத்தி கொட்கூட்டதாக ஒருவரையொருவர் குற்றம் சாட்டினர். ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி அரசாங்கத்தை முடக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டது, சூறப்படும் புலனாய்வு தோல்விகளை எதிர்த்தது மற்றும் தேசிய பாதுகாப்பை ஆபத்தில் ஆழ்த்தியதா பாஜகவை குற்றம் சாட்டியது. காந்தி தொடர்ச்சியான கடுமையான உரைகளில் பிரதமர் மக்களின் பாதுகாப்பை விட தனது பிம்பத்தில் அதிக அக்கறை கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். தாக்குதலுக்கு வழிவகுத்த குறைபாடுகளுக்கு அவர் பொறுப்பு கூற கோரினார் மற்றும் முக்கிய அரசாங்க அதிகாரிகள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். மறுபுறம் பாஜ புலனாய்வு தோல்வி குறித்த குற்றச்சாட்டுகளை கடுமையாக மறுத்தது. அத்தகைய தாக்குதலை தடுக்க அரசாங்கம் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளதாக கூறியது. பிரதமரின் மாற்றப்பட்ட பயண திட்டங்களை அவர்கள் நியாயப்படுத்தினர். இது ஒரு வழக்கமான பாதுகாப்பு நடவடிக்கை என்றும் தாக்குதல் பற்றிய முன் அறிவின் அறிகுறி அல்ல என்றும் கூறினர். பாஜ ஒரு தேசிய சோகத்தின் மீது அரசியல் செய்ததா காங்கிரஸை குற்றம் சாட்டியது. அவர்களின் விமர்சனம் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை குறைமதிப்புக்கு உட்படுத்தும் முயற்சி என்று கூறியது.
ஒன்பதாவது பகுதி பயங்கரவாதத்தின் நீண்ட நிழல் முடிவுரை. இந்திய துணைக்கண்டத்தின் மீது நீண்ட நிழலை ஏற்படுத்தும் நீடித்த பயங்கரவாத அச்சுறுத்தலை பஹல்காம் தாக்குதல் ஒரு கடுமையான நினைவூட்டலா உள்ளது. பேரழிவு தரும் மனித செலவில் நடந்த இந்த தாக்குதல் மிகவும் பாதுகாப்பான இடங்கள் சுட பயங்கரவாத வலைப்பின்னல்களின் வரம்பிற்கு பாதிக்கக்கூடியதா இருப்பதை வெளிப்படுத்தியது. இந்த தாக்குதல் இந்தியா பாகிஸ்தான் உறவுகளை தொடர்ந்து பாதிக்கும் ஆழமான அவநம்பிக்கையையும் விரோதத்தையும் வெளிப்படுத்தியது. குற்றச்சாட்டுகளும் எதிர்குற்றச்சாட்டுகளும் அடர்த்தியாகவும் வேகமாகவும் பரந்த பழிவாங்கும் விளையாட்டு இரண்டு அணு ஆயுதம் ஏந்திய அண்டை நாடுகளுக்கு இடையே உரையாடல் மற்றும் ஒத்துழைப்பின் சூழலை வளர்ப்பதில் உள்ள சவால்களை எடுத்துக்காட்டுகிறது. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு சர்வதேச சமூகம் குற்றவாளிகளை நீதிக்கு கொண்டுவதிலும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் உள்கட்டமைப்பை அகற்றுவதிலும் கடினமான பணியை எதிர்கொள்கிறது. பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்துக்கு ஒருங்கிணைந்த உலகளாவிய முயற்சி தேவை என்பதை இந்த தாக்குதல் ஒரு கடுமையான நினைவூட்டலாக செயல்படுது. இது அரசியல் வேறுபாடுகளை கடந்து அனைத்து மக்களின் பாதுகாப்புக்கும் பாதுகாப்பிற்கும் முன்னுரிமை அளிக்கிறது.